கிரிஷ் ரொம்பவே பாவம் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. தாய்ப்பாசம் கிடைக்காம அந்த பையன் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு தாயாக நாங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மீனா முத்து ஆசைப்படுறாங்க. அப்பையும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி அங்கே இடைஞ்சலாக தான் வர்றாங்க. தன்னோட பையன் அவன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு கூட கொஞ்சம் கூட நினைக்கல. என் பையனை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்லாம் அவங்க கேட்டவொடனே தூக்கி கொடுத்துட முடியாது அப்படின்னு தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, லாஸ்ட் எபிசோடில் எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, பாட்டி அனுப்புன எல்லா கடலையும் தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியாச்சு. அப்போ முத்து மீனா கிறிஷ்க்கு கடலை பிடிக்கும், நாங்கள் கிறிஷ்க்கு கடலை எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுக்கு தேவையான கடலை எடுத்துகிட்டு கிறிஷை பார்க்கறதுக்காக அவங்க கிளம்புறாங்க. இதை பார்த்த ரோகிணி உடனே தன்னோட அம்மாவுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமிக்கு ஃபோன் பண்ணி, அம்மா இங்கே பாரு, உன்னை பார்க்கறதுக்காக முத்து மீனா வர்றாங்க, நான் சொல்கிற மாதிரி செய், கிறிஷை உன் கூட வச்சுக்காத, அவங்க கிறிஷை பார்க்கவே கூடாது, இதுக்கப்புறம் அவங்க என்னைக்கு நினச்சாலும் கிறிஷை பார்க்கக்கூடாது, நீ என்ன பண்ணுற அப்படின்னா உடனே கிறிஷை நம்ம பக்கத்து வீட்டில் பக்கத்து தெருவில் ஒரு அக்கா இருக்காங்க இல்லையா, அந்த அக்கா வீட்டுக்கு கிறிஷை அனுப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு அந்த அம்மா இருந்துக்கிட்டு, ஏண்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன் பார்க்க வந்தால் என்ன பிரச்சனை, அவங்களாவது அடிக்கொராட்டி வர்றாங்களே, இதில் உனக்கு என்ன பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதற்கு ரோஹிணி இருந்துக்கிட்டு, அம்மா நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் நீ செய், தேவையில்லாத விஷயத்தில் நீ தலையிடாத, அவங்க வந்து கிறிஷை தத்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே வர்றாங்க, அதனால நீ என்ன பண்ணுற அப்படின்னா அவங்க வரும்போது கிறிஷ் அங்கே இருக்கக்கூடாது, அதே மாதிரி நான் வந்து குழந்தைய கொடுக்க மாட்டேன் அப்படின்றத நீ தெளிவாக சொல்லிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி பேசுகிற, குழந்தைய பார்க்க வர்றதுல என்னடி பிரச்சனை, நீ தான் வரமாட்டேங்கிற, அவங்களாவது அடிக்கொராட்டி வர்றாங்களே, இதில் என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் நீ செய், நீ தேவையில்லாத விஷயத்தில் நீ தலையிடாத, உனக்கு என்ன பண்ணணும் எப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா நானே இப்போ நிறையா பிரச்சனையில் இருக்கிறேன், இந்த பிரச்சனையெல்லாம் சமாளித்து வரும்போது நான் வந்து கிருஷ்ணன் நான் கூப்பிட்டுக்குருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போடி நீ என்னமோ பண்ணு, நான் நீ சொன்னதை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த அம்மாவும் சொல்லி சமாளிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் தெரியலையா. அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம ரவி ரவி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற கடலை வச்சு நான் கல்லமிட்டாய் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அழகாக கல்லமிட்டாய் சூப்பராக செஞ்சுட்டாரு. அதை எல்லாருக்கும் கொடுக்குறாரு, முக்கியமாக மீனாவுக்கு கொடுக்குறாரு. மீனா அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ரவி சூப்பராக இருக்குது சார் ரவி அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி சுருதியும் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த சீன்லேயே விஜயா வந்து உள்ளே வரும்போது, நீங்கள் எதுக்கு இந்த கல்லமிட்டாய் கேட்குறீங்க, இதெல்லாம் தர முடியாது, ஒன்று ரெண்டு வேணும்னா தின்னுட்டு போங்க, அதுக்காக நீங்கள் யாருக்கோ கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அதற்கெல்லாம் நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சுருதி சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், நான் உங்ககிட்ட எதுவும் கேட்கல, எங்ககிட்டயும் கடலை பருப்பு நிறையா இருக்குது, நாங்கள் அதை வச்சு எங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்த நாங்கள் பண்ணிக்கிறோம், நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை இருக்குது அப்படின்றத பார்க்குற விஜயாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். அவங்க வந்து மனசுக்குள்ள அப்படியே ஆர்ப்பரிக்கிறாங்க, ஒரு ஆனந்தமாக இருக்குது. ஆஹா, நம்ம நினச்சதெல்லாம் நடக்குதுடா, ரெண்டு பேரும் எப்படி அடித்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க, இதை பார்க்குறதுக்கு தானே இத்தனை நாள் காத்திருந்தேன் அப்படின்ற மாதிரி அவங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம், ஏக்கம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண் முன்னாடி வந்துட்டு போதுங்க நமக்கு. ஸோ அப்படியே கட் பண்ணிங்கன்னா விஜயா உள்ளே போயிடுறாங்க. அப்போ சுருதி அண்ட் மீனா ரெண்டு பேரும் ஹக் பண்ணிவிட்டு, நானும் உங்களை ரொம்ப ஓவராக திட்டிட்டேன், நீங்களும் என்னை ரொம்ப ஓவராக திட்டிட்டீங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அவங்களோட அன்பை ஷேர் பண்ணிக்கிறாங்க.
அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுருதி இந்த விஷயம் அத்தைக்கு தெரியாத வரைக்கும் தான் நமக்கு பிரச்சனை இல்லை, ஒரு வேளை தெரிஞ்சிச்சோ வடச்சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, அதற்கு சுருதி இருந்துக்கிட்டு ஆ வறுப்பாங்க வறுப்பாங்க, நான் அவங்க வறுக்கிற வரைக்கும் சும்மா இருப்பேன்னு நினச்சிங்களா, நல்லா கரண்டியை சூட வச்சு ஒரு இழுப்பு இழுத்து விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு ரவி இருந்துக்கிட்டு ஏடி என்னோட அம்மா அடி அது அப்படின்ற மாதிரி சொல்ல, உன்னோட அம்மாவாக இருந்தாலும் சரி என்னோட அம்மாவாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயம் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுருதி அங்கே தன்னோட நல்ல மனசு என்ன அப்படின்றத காமிக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் கிறிஷை பார்க்க வந்துட்டாங்க. அப்போது அந்த அம்மாவுக்கு பார்க்குறாங்க, அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. என்னம்மா என்னாச்சு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைப்பா உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, உங்கள் உடம்புக்கு என்னாச்சு, எதாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்ல வேண்டியதானே, ஏன் நாங்கள் இல்லையா, எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, அதற்கு அந்த அம்மா இருந்துக்கிட்டு இல்லைப்பா உங்களை எதுக்கு நான் தொந்தரவு பண்ணணும், நீங்கள் உங்களுக்குன்னு வேலை இருக்கும் இல்லையா, ஸோ தேவையில்லாமல் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு கால் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துக்கிட்டு என்னம்மா இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் வேற நாங்கள் வேறையா, நீங்கள் இப்படி பேசுறது கொஞ்சம் கூட சரியே கிடையாதுமா, நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்காக நாங்கள் எப்போல்லாம் ஓடி ஓடி வந்திருக்கிறோம், அப்போ இந்த விஷயத்துக்கு நாங்கள் வரமாட்டோமாமா, நீங்கள் எங்களை கூப்பிட்டுருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு அப்போ நர்ஸ்கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு இந்த அம்மாவுக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, சார் இவங்களுக்கு பிளட் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா அதிகமாக போயிட்டு குறையுது, திடீர்னு ரொம்ப ஹையில் போகுது அப்புறம் குறையுது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்றதுனால ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், டெய்லி வந்து இவங்களை பார்த்து இவங்களுக்கு டேப்லெட் கொடுத்துட்டு நான் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்ற மாதிரி நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீங்கள் எங்ககிட்ட இருந்து மறைக்க பார்த்துருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி முத்து மீனா ரெண்டு பேரும் அவங்களை கோய்க்கிறாங்க. அப்போ அந்த அம்மா இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைப்பா அவங்கள்ட்ட மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் மறைக்கலப்பா, இது வந்து உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நானும் சேர்ந்து உங்களை கஷ்டப்படுத்தவா அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான்ப்பா நான் இந்த விஷயத்த பண்ணினேன் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்ல, அதற்கு முத்து இருந்துக்கிட்டு இல்லைம்மா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் இந்த விஷயத்தை நான் ஏற்றுக்கிடவே மாட்டேம்மா, நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் இருக்கோம்ல, உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வர்றதுக்கு நாங்கள் இருக்கோம்ல, நீங்கள் எதுக்கு வந்து எங்களை கூப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு பேச்சுவாக்கில் கிருஷ்ண பற்றி பேச்சு எடுக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ரோஹிணியை கேட்பாங்க, என்னம்மா உங்கள் பொண்ணு இப்போவாவது வந்தாங்களா, இல்லை வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, என்னோட பொண்ணு ரோஹிணி தான்ப்பா ஹாஸ்பிட்டலில் பேசி இந்த மாதிரி நர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஓகேம்மா, உங்களுக்கு இப்படி உடம்பு சரியில்லாமல் இருக்குல்ல வந்து பார்க்கணும் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு தோணலை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைப்பா அங்கே வேலை அதிகமாக இருக்குதான் விட மாட்டேங்கிறாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனாலும் இவங்களுக்கு மனசு வந்து ஒப்பலை, அந்த பொண்ணுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கம்மா நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம முத்தும் மீனாவும் சொல்கிறாங்க. இல்லைப்பா இருக்கட்டும், இப்போ அவள் டியூட்டி டைமில் இருப்பா, சம்திங் நான் ஃபோன் பண்ணால் ஏதாவது சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பேச்சை முடிக்கிறாங்க. அப்போ தான் இவங்க எதற்காக வந்திருந்தாங்களோ அந்த பேச்சை ஆரம்பிக்கிறாங்க. அம்மா நாங்கள் கிருஷ்ண தத்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டிருக்கோம், ஆல்ரெடி நாங்கள் இதை வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இதை கேட்ட அந்த அம்மாவுக்கு ஷாக்கெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா ஏற்கனவே ஃபோன் பண்ணி ரோகிணி சொல்லிட்டாங்க, அவங்க நம்ம பையனை தத்தெடுக்கிறதுக்காக தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அதை அவங்க கேட்டதுக்கு அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல, என்ன ரியாக்ஷன் பண்ணவே தெரியல. அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லைம்மா எங்களுக்கும் குழந்தை இல்லை, அப்படியே எங்களுக்கு ஒரு வேளை ஃப்யூச்சரில் குழந்தை பிறந்தாலும் எங்கள் கிறிஷ் தான் எங்களுக்கு முதல் பையனாக இருப்பான், நாங்கள் பிறக்க போகிற குழந்தைய ரெண்டாவது பையனாக தான் நாங்கள் நினைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த அம்மா அப்படியே உருகி போயிட்டாங்க. இல்லைம்மா எல்லாம் புரியுது, இருந்தாலும் பெத்த தாய்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு முத்து மீனா இருந்துக்கிட்டு, இல்லைம்மா நீங்கள் பொறுமையாக கேட்டே சொல்லுங்கள், எங்களுக்கு அவசரம்லாம் கிடையாது, ஏன்னா கிறிஷோட நிலைமையை நினச்சி பாருங்கம்மா, ரொம்ப பாவம், இந்த வயசில் அம்மா பக்கத்தில் இல்லாமல் நீங்களும் இதுக்கப்புறம் அவனை கவனிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஆனால் நாங்கள் வந்து பெத்த குழந்தை மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் அவனை நல்லா வச்சுக்கிறோம், எங்களுக்கு அந்த பையன் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இந்த அம்மா உருகிட்டாங்க. என்னடா இது, இவங்க வந்து இப்படி கேட்குறாங்களே, இவங்க வந்து கெட்டவங்க கிடையாது, எவ்வளோ நல்லவங்க அப்படின்றது இந்த அம்மாவுக்கு நல்லா தெரியும். ஆனால் ரோகிணி கெட்டவ, அவள் பண்ணுற விஷயங்கள் சரி கிடையாது அப்படின்றது இந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். இந்த அம்மா ஏன் பொறுத்து போகிறாங்க அப்படின்னா ஒரே ரீசன், ஒரு வயசான ஆளை கல்யாணம் முடிச்சு வச்சது இந்த அம்மா தான் அப்படின்றதுனால அவங்க ரொம்பவே பொறுமையாக போகிறாங்க ரோகிணி கிட்ட. அதனால தான் ரோகிணி செய்கிற விஷயங்கள் எல்லாத்துக்குமே பொறுத்து போயிட்டு ரோகிணி கிட்ட எதையுமே எதிர்த்து பேச முடியாமல் இருக்கிறாங்க. ஒரே ஒரு ரீசன் அது மட்டும்தான். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டடாகவே இருக்குது. சூப்பரான ஒரு சம்பவங்கள்லாம் நடக்க போகுதுங்க. இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, கடைசியில் அந்த அம்மா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, என்னோட மகட்ட நான் கேட்டுட்டு ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன், அவள் என்ன சொல்கிறா அப்படின்றத பார்த்துட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க நம்ம முத்து மீனா. அதுக்கப்புறம் ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. என்னம்மா அவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ வந்து திட்டி விடலாம்ல, நீ அவங்கள இதுக்கப்புறம் வரவே கூடாதுன்னு நீ சொல்லியிருக்கலாம்ல, நம்ம பையன் எங்கே போனான் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவன் இந்த மாதிரி பக்கத்தில் அக்கா வீட்டுக்கு போயிட்டான், கிரிஷ் கண்ணிலே அவங்க படக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக போடுறாங்க. ஏண்டி இப்படி பேசுகிற? இப்போ அவங்க அம்மா ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க, நீ பண்ணுறது உனக்காவது சரின்னு தெரியுதா, ஆ நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், நீ இப்படி பண்ணாத, நீ இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிகாரமாக ரொம்பவே ஒரு ஆக்ரோஷமாக அவங்க வந்து பேசுகிறாங்க. ஆனால் பேசினாலும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்றது இந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரியுது. அப்போ ஒன்று ஒழுங்காக சொல்லு, நீ உன் பையனை நீ கூட்டு போறியா இல்லை நான் இவங்களுக்கு தத்து கொடுக்கவா, நீ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக கேள்வி கேட்குறாங்க. அப்போ உடனே ஃப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஒன்று முத்து மீனாவை கோர்த்து விடுவாங்க, இல்லை அப்படின்னா இவங்க பண்ண விஷயத்துக்காக அவங்க அம்மாவை கோர்த்து விடுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ தானே என்ன கல்யாணம் பண்ணி வச்ச, உன்னால தானே நான் இப்போ இந்த நிலமையில இருக்கிறேன், நான் பண்ணுற எல்லா விஷயத்துக்கும் நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை பிளேம் பண்ண அந்த அம்மா வந்து அதோட ஸ்டாப் ஆயிடுறாங்க. ஆமாம் நம்ம தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் இதுக்கப்புறம் எதுவுமே பேசாமல் ரொம்பவே அமைதியாக இருக்காங்க. அவங்களால எதுவும் சொல்ல முடியலை. ஏன்னா எப்போல்லாம் ஏதாவது சொல்ல வர்றாங்களோ அப்போல்லாம் ரோஹிணி வந்து ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுறாங்க. அதே மாதிரி தான் இந்த முறையும் ரோஹிணி அதே விஷயத்த சொல்லி ஆஃப் பண்ணி விட்டுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கப்புறம் ரோஹிணி சும்மா இருக்க மாட்டாங்க. இவங்க போய் கிறிஷை பார்த்துட்டு வந்தாலே, அதாவது நம்ம மித்து மீனா போய் கிறிஷை ஒரு பார்வை பார்த்துட்டு வந்தாலே போதும், ரோஹிணிக்கு வந்து மனசுக்குள்ளே உடுக்கெடுக்க ஆரம்பிச்சிடும். இவங்களை வந்து சும்மா விடக்கூடாது, இவங்களை ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மைண்டில் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி தாங்க இதுக்கப்புறமும் இவங்களை வந்து நிம்மதியாக இருக்க விடக்கூடாது, இவங்க நிம்மதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்க போய் தானே இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க, இவங்களை எங்கே பிடிக்கணும், எங்களுக்கு இவங்களுக்கு சரியான ஆப்பு வைக்கணும் அப்படின்றத பார்த்து அந்த விஷயத்தை நான் செய்கிறேன், இதுக்கப்புறம் இவங்க என் விஷயத்தில் தலையிடவே கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம ரோகிணி முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க என்னதான் முடிவு பண்ணாலும் இதுக்கப்புறம் இவங்க நினைக்கிற விஷயம் சரி, இவங்க செய்யணும்னு நினைக்கிற விஷயம் சரி, எதுவுமே நடக்க போகிறது கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா இவங்களோட குணம் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அரக்கியாக மாறிக்கிட்டு வருது. அது மட்டும்தான் ரீசனான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இவங்களுக்கு ஒரு நல்ல எண்ணமே கிடையாது. முத்து மீனா நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல முதல் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களா தான் இருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறமும் அவங்க அதே விஷயத்தை தான் பண்ண போகிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு இருந்த சப்போர்ட் இதுக்கப்புறம் இவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, கிடைக்க போகிறதும் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ரோஹிணி வேற, இதுக்கப்புறம் இருக்க போகிற ரோஹிணி வேற. சின்ன சின்ன தப்பான விஷயங்கள்லாம் ரொம்பவே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இல்லைன்னுலாம் சொல்லிட முடியாது. ஆனால் இதுக்கப்புறம் முத்து மீனாவை பழி வாங்குறதா நினச்சிட்டு பெரிய பெரிய வேலையெல்லாம் பார்க்க போகிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்குது. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மனோஜ்க்கு ரொம்பவே சந்தேகம் வருது. இதுக்கப்புறம் வந்து மனோஜ் ரொம்பவே சந்தேகப்படுறாரு, இவ சரி கிடையாது, இவ வந்து நம்ம கிட்ட பொய் சொல்கிறா, ஏதோ விஷயத்தை தன்கிட்ட மறைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் முடிவு பண்ணிட்டாரு. அப்போ மனோஜ் வந்து இவளை நம்ம வாட்ச் பண்ணணும், இவளை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது, வாட்ச் பண்ணாதான் இவ என்ன பண்ணுறா என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லி எல்லா விஷயம் நமக்கு தெரிய வரும். இவளை நம்ம இப்படி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு அது பிரச்சனையாக மாறிடும். பிரச்சனையாக மாறுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற அப்படின்றத யோசிக்கிற மனோஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரோஹிணியை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ஆள் ரெடி பண்ணுறாரு. ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க, எங்கே வர்றாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அழகாக பிளான் போட்டு முடிவு பண்ணி வச்சிருக்காரு. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. உண்மையிலே ஒரு சூப்பரான சம்பவத்துக்கு தாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்காத விஷயம், ஒரு தரமான சம்பவங்கள்லாம் இதுக்கப்புறம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. சரி, முத்து மீனா அடுத்து என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா அடுத்தடுத்து அவங்க ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வீடு கட்டுறதுக்கான தேவையான சில விஷயங்களை வாங்க போகிறாங்க. முத்து அவரோட காரை இன்னும் அதிகமாக ரெண்ட்டுக்கு விட போகிறாரு. ஸோ எது எப்படியோங்க, இதுக்கப்புறம் ஒரு தரமான சம்பவம் நம்ம முத்து மீனா சேர்ந்து செய்ய போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் பல தடைகள் வரும். ரோகிணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வெறும் தடைகள் மட்டும்தான். அதெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு இவங்க பாட்டுக்கு வாழ்க்கையில் முன்னேறி போய்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா ரோகிணியால் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. ஏன் ரோகிணியால் இவங்க கிட்ட கூட நெருங்க முடியாது. ஆனால் டார்ச்சர் தாங்க ரோகிணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி இவங்களுக்கு வந்து இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எங்கேயாவது இவங்க நின்று யோசிச்சாங்க அப்படின்னா அது நமக்கு தான் ஆபத்து அப்படின்றத அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் இவங்க வந்து எங்கேயுமே எதையுமே யோசிச்சிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இந்த விஷயங்கள்லாம் பிளான் பண்ணி காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. அதனால இதுக்கப்புறம் அவங்க கிட்ட நெருங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ ரொம்பவே யோசிச்சு யோசிச்சு பண்ண வேண்டியது இருக்குது ஒவ்வொரு பிளானும். அதே மாதிரி ரோகிணி மாட்டணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு நேரமோ ஒரு டைமோ வரமாட்டேங்குது. ஸோ என்ன நடக்க போகுது? ஏன்னா அந்த நேரம் வரும் வரணும் அப்படின்றத தான் நம்மலாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வர்ற மாதிரியே தெரியலை. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் ரோஹிணி வந்து திட்டம் போட்டு பயங்கரமாக யோசிச்சு யோசிச்சு பிளான் பண்ணி பண்ணுறதால நம்மளால் யோசிக்கவே முடியலை. இவங்க அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, என்ன பிளான் வச்சுருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால் கெஸ் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிளான் எல்லாம் போய்கிட்டு இருக்குது, அவங்க நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு எடுத்தாலும் அது அவங்களுக்கு பிரச்சனையாக தான் மாறுமே தவிர இதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு நல்ல வே நல்ல பெண் அப்படின்ற மாதிரிலாம் பேர் எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து நிற்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா ரோஹிணி இப்போவாது திருந்தணும், இல்லை அப்படின்னா இதுக்கப்புறம் திருந்தறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ இதுக்கப்புறமாவது உண்மையை புரிஞ்சுட்டு அவங்க திருந்தினாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.